தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் குப்பைகளுக்கு தீ. தீயணைப்பு வாகனம் வராததால் பொதுமக்களே பக்கத்தில் நீரை ஊற்றி அணைக்க முயற்சி. தாராபுரத்திற்கு மற்றொரு தீயணைப்பு வாகனம் தேவை என பொதுமக்களின் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட ஒன்றாவது வார்டு பகுதியில் இறைச்சி மஸ்தான் தெருப்பகுதியில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடிபெயர்ந்து வருகின்றனர். இந்த பகுதியில் மின்மாற்றி டிரான்ஸ்பாரம் அருகே குப்பைகள் குவிந்து கிடந்தன. இந்த நிலையில் மர்ம நபர்கள் சிலர் நேற்று மாலை குப்பைக்கு தீ வைத்துள்ளனர். காற்று காலம் என்பதால் தீ மளமளவென பற்றி எரிய தொடங்கியது. ஒரு கட்டத்தில் அருகில் உள்ள டிரான்ஸ்பார்மர் பகுதிக்கு தீ கபகப என பரவியதால் அப்பகுதி மக்கள் உடனடியாக பக்கத்திலே தண்ணீர் எடுத்துச் சென்று ஊற்றி அணைக்க முயற்சி செய்தனர். மேலும் தாராபுரம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அந்த நேரத்தில் தீயணைப்பு வாகம் வாகனம் வீராட்சிமங்கலம் பகுதியில் தீயணைப்பு பணிக்கு சென்றிருந்ததால் அவர்களால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் சம்பவ இடத்திற்கு வர இயலவில்லை. இது குறித்து தகவல் அறிந்த தாராபுரம் நகராட்சி அதிகாரிகள் மாநகராட்சி நகராட்சி தண்ணீரில் லாரியில் தண்ணீர் நிரப்பி சம்பவ இடத்திற்கு லாரியை அனுப்பி வைத்தனர். லாரியில் இருந்த தண்ணீரை கொண்டு அப்பகுதி மக்கள் துணையோடு தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் ஒரு தீ பகுதியில் எரிந்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை முற்றிலுமாக அணைத்தனர். இதனால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. டிரான்ஸ்பாரம் அருகே தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மின்தடை செய்யப்பட்டது. இதனால் அப்பகுதி முழுவதும் இருளில் மூழ்கியது. இதனால் சம்பவ இடத்திற்கு குவிந்த அப்பகுதி பொதுமக்கள் அங்கு குப்பைகள் கொட்டுவதை தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அங்கு குப்பைகள் கொட்டுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இதே போன்று தீ வைக்கும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் நகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் இறைச்சி மஸ்தான் தெருப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பாக காணப்பட்டது. தாராபுரத்துக்கு மற்றொரு தீயணைப்பு வாகனம் தேவை என பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.